ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எனது பெயர் பக்தநாத சாமுவேல் லாபான். நான் இஸ்ராயல் மற்றும் பாலல் பாகம் ஒன்று ஆகிய புத்தகங்களின் ஆசிரியர். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே புதிய ஏற்பாட்டு நற்செய்தி நூல்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படகில் ஏறி பயணித்ததை குறித்து பதிவு செய்துள்ளனர். இந்த நிகழ்வை குறித்து நாம் காண்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படகில் ஏறி பயணிக்கும் வேளையிலே அங்கு மிகவும் கொந்தளிப்பு ஏற்படுகிறது. முதலாவதாக மார்க் மற்றும் மத்தேயு ஆகிய இந்த எழுத்தாளர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பயணித்தது, படகில் பயணித்தது அவர்களுடைய எழுத்தின்படி அது ஒரு கடல் பகுதி என்று எழுதியுள்ளனர். ஆனால் இதே நிகழ்வை குறித்து மற்றொரு நற்செய்தி எழுத்தாளரான லூக்கா மட்டும் அதை ஏரி என்று எழுதியுள்ளார். மேலும் தொடர்ந்து அதே நிகழ்வில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காற்றையும் கடலையும் அதட்டினார் என்று மத்தேயு மற்றும் மார்க் ஆகிய நற்செய்தி எழுத்தாளர்கள் பதிவு செய்துள்ளனர். ஆனால் அதே நிகழ்வை லூக்கா எழுத்தாளர் எப்படி எழுதுகிறார் என்றால், அவர் நீரின் கொந்தளிப்பை அதட்டினார் என்று அவர் அவர் பதிவு செய்துள்ளார். மத்தேயுக்கும் மார்க்குக்கும் இயேசு கிறிஸ்து பயணித்தது ஒரு கடல், அவர் காற்றையும் கடலையும் அதட்டினார் என்று பதிவு செய்துள்ளனர். ஆனால் லூக்காவை பொறுத்தவரை அது ஒரு ஏரி. அது மட்டுமல்லாமல் அவர் அதை கடல் என்பதற்கு பதிலாக நீரின் கொந்தளிப்பு என்று அவர் எழுதியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்வை தொடர்ந்து நாம் காண்கையில் பேய்களை விரட்டும் நிகழ்வை பதிவு செய்துள்ளார். அந்த நிகழ்வை பார்த்தால் மத்தேயுவும் மார்க்கும் பேய்கள் பன்றி கூட்டத்திற்கு சென்ற பின்பு அவை அந்த இடத்திலிருந்து கடலுக்குள் மாண்டு போவதாக, கட கடலுக்குள் குதித்து மாண்டு போவதாக பதிவு செய்துள்ளனர். ஆனால் அதே நிகழ்வை லூக்கா கடல் என்பதை பயன்படுத்தாமல் அவைகள் ஏரியில் விழுந்து மாண்டு போனதாக பதிவு செய்துள்ளார். மத்தேயு மார்க் கடல் என்கின்றனர், லூக்கா கடல் என்பதை தவிர்க்கிறார், ஏரி என்று அவர் எழுதியுள்ளார். இவைகளில் பெரிய வித்தியாசம் என்ன இருக்கிறது என்று நாம் சிந்திப்போம். ஆனால் நிச்சயமாக பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வுக்கும், அதுவும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் மிக முக்கியமான விடயங்கள் ஒன்று. இவைகளையெல்லாம் நாம் நற்செய்தி நூல்களை ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஆழமான விடயங்கள் நமக்கு விளங்கும். இது போன்ற வேதாகமம் சம்பந்தப்பட்ட விடயங்களை குறித்து விரைவில் Bethel G N M Church என்ற யூடியூப் சேனலில் நாம் விரைவில் சந்தித்து பேசுவோம். இணைந்திருங்கள். விரைவில் சந்திப்போம். நன்றி.